ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் ரவை வச்சுருக்கோம். ரவை இன்றைக்கி சேர்த்து பொங்கல் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, உப்பு, பெருங்காயத்தூள், ரவை. நம்ம சாதம்லாம் வெந்தோடனே குக்கரில் வைக்க போகிறதில்ல, தனித்தனியாக பாத்திரத்தில் தான் வேக வச்சுக்க போகிறோம். பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் பச்சரிசி. பாசிப்பருப்பு உடனே கழுவிட்டு நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடணும். வேக வைக்க தனித்தனியாக வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது. இது தாளிப்புக்கு இருக்கட்டும். நம்ம இப்போ அரிசியை சேர்த்துக்குவோம் பாத்திரத்தில். ஒன்றுக்கு நாலு வச்சுருக்கேன் தண்ணி. நல்லா குழைவாக ஆகணும் ரைஸு. பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா அரிசி நல்லா வேகணும் குழைவாக. இப்போ நம்ம பருப்பை கழுவிக்குவோம். பருப்பை உடனே கழுவி நம்ம சேர்த்துக்கணும். முன்னாடியே கழுவி வச்சுக்கக்கூடாது. பருப்பு கழுவிட்டுருக்கோம். கழுவி பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம் வேக வைக்கிறதுக்கு. ஒரு கிளாஸ் பருப்புக்கு மூணு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். பருப்பு நல்லா வேகட்டும். இங்கே அரிசியும் வேகட்டும். தனித்தனியாக இப்போ குக்கரில் வைக்கல, தனித்தனியாக தான் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். சாதம் நல்லா குழஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பருப்பு கூட வெந்துட்டுருக்கு, பார்ப்போம். நல்லா பருப்பு கூட குழைவாக ஆகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். உங்களுக்கு தண்ணி பத்தலாட்டி தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ நமக்கு சாதம் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். பருப்பு வெந்தோடனே பருப்பு தூக்கி சாதத்தில் ஊற்றணும். பருப்பு நல்லா வெந்து குழைவாயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த சாதத்தோட ஊற்றி கலந்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி உப்பு சேர்த்துக்கணும். எடுத்து துருவி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம்.
இப்போ நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க ரவையை நம்ம இதில் கலந்துக்கணும். நாலு ஸ்பூன் வச்சுருந்தோம், போட்டாச்சு. நல்லா சாதத்தோட ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விடுங்க. அதில் ரவை வெந்துக்கும். ரவை போட்டுட்டு நமக்கு நல்லா இறுகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு ரவை. இந்த பக்குவத்தில் நம்ம மாற்றிட்டு தாளிக்கணும். தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம ஆயில் தான் சேர்க்கணும். லாஸ்ட்டாக நம்ம நெய் சேர்த்துக்கணும். இப்போ ஆயில் சேர்த்துக்குவோம். ஏன்னா ஃபுல்லாக நெய்யாகவே இருந்தால் நமக்கு திகட்டிரும், சாப்பிட முடியாது. அதனால் ஆயில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம அந்த வாசனை போகாது நெய் சேர்க்கையில். இதுக்கு ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மிளகு சேர்த்துக்குவோம். வெடிக்கணும் மிளகு நல்லா வெடித்தா தான் அந்த காரத்தன்மை நல்லா இறங்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றவங்க தூக்கி போட மாட்டாங்க. இப்போ சீரகம் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம தாளிப்பை தாளித்து வச்சுருக்கோம். அந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துக்கிட்டாச்சு தாளிப்பை. இப்போ நெய் போடுவோம். நம்ம ஆயிலே கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த கலர் நமக்கு லைட்டாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம நெய் மேலே போட்டுக்குவோம். நெய் போட்டு தாளி நெய் போட்டாச்சு. நல்லா கிண்டிக்கலாம். நம்ம மேலாக தான் நெய் போடணும். அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் friends. Okay, thank you friends.